ஆசைதான் யாருக்கு பாவம் செய்ய ஆசை இல்லை சகோதரர்களே ஆனால் மனிதன் நப்சுக்கு கட்டுப்பட்டவன் அல்ல யூசுப் அலை இஸ்லாம் என்ன சொன்னார் யூசுப் அலை இஸ்லாம் என்ன சொன்னார் நான் சுத்தமான ஆள் சொல்லல நான் என்னை ஒரு நாளும் அடுத்தவாட்டு இன்ன நஃப்சலம் மாற தும்பி சு நஃப்சு பாவத்தை ஏறிக் கொண்டுதான் இருக்கிறது ஆனால் அம்ல்லாத பயம் தடுக்கிறது அந்த பொம்பளை எல்லாம் வந்து சொன்னால் இவ்வளவு அழகான நாளா நீ இப்படிப்பட்ட பெயர் அழகா நீ மட்டும் எங்களுடைய ஆசைக்கு அணங்கவில்லை என்றால் உன்னை தூக்கி நாங்கள் ஜெயில போடுவோம் மத்தவங்க என்ன யோசிப்பாங்க வாப்பா இவங்க வேலையை முடிச்சு தப்பிடுவோம் யூசுப் عليه சொன்னார் جن نار خيه يندي قال ربي سجن احب الي مما يدعونني الي يا الله جيلك போகنا ரெடி விபச்சாரம் செய்ய நான் ரெடி இல்ல 12 வருடங்கள் جيلல இருந்தார் யூசுப் আলাইஹிஸ்ஸலாம் வாலிபன் சத்திரம்ியமத்தினால் வரும் வரைக்கும் உணவம் அழியும் வரைக்கும் ஓதப்பட்டு கொண்டிருக்கிறது சூரா யூசுப்